Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துக்கு நியர்பையாக ஜஸ்ட் ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் ஆர் 15 கிலோமீட்டர்ஸில் நம்மளுக்கு எரியோடு செல்லக்கூடிய ரோட்டில் ஒரு லேண்ட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் நம்மளுக்கு ஊரடியில் ஊரை ஒட்டி ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 240 அடி கிடைக்கக்கூடிய இடமானது ஒரு மிக குறைவான விலையில் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நான் சொன்ன இடமானது இதுதாங்க. எனக்குள்ளே ஒரு மரம் தெரியுது இல்லைங்களா, இதிலேருந்து அத்து மாலை ஆரம்பித்து ஒரு புளிய மரம் தெரியுது பாருங்கள். புளிய மரத்து வரைக்கும் நம்மளுக்கு அத்துமால் கிடைக்கிதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்து வரைக்கும் அத்துமால் வருதுங்க. நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் ஷேப்பில் இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. மிக குறைவான விலையில் நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய இடம்தாங்க இது. அதுவும் நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் ரோட்டை ஒட்டினாப்புலேயே ரோட்டில் இருந்த மேனிக்கே நம்ம இடத்துக்குள்ளே போகிற மாதிரி இடமும் அமைஞ்சிருக்குங்க. ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு இந்த இடமானது கிடைக்குதுங்க. ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கோ இல்லை ஒரு விவசாயம் பார்க்குறதுக்கோ நம்மளுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். அது மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் இருக்கக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. அதில் ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 12 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து 13 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு கூடுதல் தகவல் எது தேவைப்பட்டாலும் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு ஒரு போரோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே லைன் போகுது. அந்த லைன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்மளுக்கு ஒரு ஹெச்டி லைன் போகுது. நம்மளுக்கு சர்வீஸ் வேணும்னாலும் நம்மளுக்கு சர்வீஸ் வாங்குறதுக்கும் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. ஹெச்டி லைனும் நம்மளுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இபி சர்வீஸும் பக்கத்துலேயே நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி இது ஒரு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முள்ளுக்காடாத்தங்க இருக்குது. அதுவும் நம்மளுக்கு ஒரு குறைவான பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா முள்ளுக்காடாக இருக்குது. ஒரு ஜேசிபியை விட்டு கூட க்ளீன் பண்ணி நீட்டாக உழுது விட்டு நம்ம ஒரு ஃபென்சிங் போட்டு நம்ம இடத்த சூப்பராக மாற்றிக்கலாங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கும் இந்த இடமானது நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இப்போ நம்ம வாங்கி போட்டு ஜேசிபி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பென்சிங்கை போட்டு கூட நம்ம 13 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு கூட அடுத்து நம்ம 15 லட்ச ரூபா 16 லட்ச ரூபாய்க்கு மாற்றக்கூடிய பெனிஃபிட்டும் இந்த இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 70 மீட்டர் 80 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடமான சேல்ஸ் ஆயிருக்குங்க. ஒரு ஏக்கர் 75 சென்ட்டு மொத்தமாக 33 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிருக்கு. அதை விட நம்மளுக்கு இங்கனக்குள்ளே கொஞ்சம் குறைவான விலையில் இந்த இடமானது நம்மளுக்கு வந்திருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே தென்னந்தோப்பு எல்லாமே இருக்கக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நாளுக்கு நாள் எங்கள் சேனலுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு மிக குறைவான விலையில் உங்களுக்கு லேண்ட் ஆனது எடுத்து போடவும், உங்களுக்கு தோட்டம் இந்த மாதிரி எது தேவைப்பட்டாலும் ஒரு மிக குறைவான விலையில் எடுத்து தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ ஒரு அக்ரி ஓரியன்டாகவோ வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோ சூட்டபுளாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு எங்கள் சேனல் நாளுக்கு நாள் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி நிறைய நபர்கள் கேட்குறீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு நிறைய கேட்குறீங்க. அதாவது நான் ஒரு கோழி பண்ணை வைக்கணுங்க, கொஞ்சம் ஊரை விட்டு கொஞ்சம் அவுட்டரில் இருந்தால் பரவாயில்ல, அந்த மாதிரி இருந்தால் எனக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த இடமானது அமையுங்க. நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குங்க. நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸு வேணும்னா கூட அங்கே இருந்த குளத்துலேருந்து சப்ளை பண்ணுற மாதிரியும், நம்ம கோழி பண்ணை போட்டால் இந்த கோழி பண்ணையோட கழிவுகளை நம்ம ஆப்போசிட்டில் இருக்க குளத்துலேயும் இது பண்ணுறதுக்கும் கொண்டு போய் லாகின் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு சூட்டபுளாகவும் அமையுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோ அப்படின்னா தான் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் குரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டிவ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு நாளுக்கு நாள் பெனிஃபிட் அதிகமாகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குறைவான விலையில் இடம் எடுத்து போடவும் நாங்கள் தயாராக இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கும் நம்ம சேனலை ஆதரவு கொடுக்குறதுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. நன்றி, வணக்கம்.